ஏற்கனவே உள்ள திட்டம் நூற்றி பத்து கோடி வந்து நம்ம மொத்தம் இதுக்கு அலாட்மெண்ட்டு. இதில் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் இப்போ இன்னைக்கு முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் ஏழு பேருக்கு துவக்கி வச்சிருக்காரு. ஆனால் அதனுடைய கண்டினியூஷன் வந்து இப்போ நம்ம கொடுத்துருக்கோம், தொடர்ந்து துவக்கி வச்சிருக்கோம். இந்த திட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க உள்ள பயனாளிகள் வந்து பல்லாயிரக்கணக்கான பயனாளிகள் பயன பயனடைவாங்க. கடை சிறு சிறு கடைகள் வைப்பவர்கள், வியாபாரம் பண்ணுபவர்கள், தொழில் செய்பவர்கள் முன்னேறுவதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இது ஏற்கனவே உள்ள திட்டம், இதோட தொடர்ச்சி தான் இதோட திட்டத்தினுடைய.
இதுக்கு பயனாளிகள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க?
பயனாளிகள் அங்கே கடன் கேட்குறவங்க அவங்க அவங்களுடைய நிலைமையை க கருதி வாழ்க்கை தரத்தினுடைய கருதி தேர்ந்தெடுத்தோம். அந்த தொழில் செய்கிறவங்க ஏற்கனவே சும்மா இருக்கவங்க கொடுக்குறது, தொழில் செய்கிறவங்களுக்கு கொடுக்குறது. சில புதிதாக தொழில் பண்ண வர்றாங்கன்னா அந்த தொழிலை கண்காணிக்கக்கூடிய அதெல்லாம் போய் ரீபேமெண்ட்லாம் ஒழுங்காக தான் நடத்திட்டு இருக்காங்க. வட்டி வலிதான் ரொம்ப கம்மி.
தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ரீபேமெண்ட் வரும்.
வங்கி வங்கிகள்ல நேரடியா சென்று பயனாளிகள் கேட்டா கடன் கொடுக்கறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அல்ல அதெல்லாம் கிடையாது. வண்டி இந்த கடனில் வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. வட்டி விகிதம் கம்மியாக கொடுப்பாங்க. அதில் வந்து நாலு பர்சன்ட்
நாலு பர்சன்ட் நாலு சதவீதம்.
சார், இதுல மத்திய அரசுடைய பங்களிப்பு எவ்வளவு? மாநில அரசுடைய பர்சன்டேஜ் என்ன?
மத்திய அரசு மாநில அரசு இணைந்து பணியாற்றி இந்த கடனை கொடுக்குறோம்.
சார், எவ்வளவு பர்சன்டேஜ் அவங்க கொடுக்குறாங்க?
அது க கடனில் மொத்தமாக ரிலீஸ் பண்ண பிறகு நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. மொத்தமாக இப்போ இந்த திட்டம் வந்து ரெண்டு அரசும் நிறைவேற்றுகிற திட்டம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்றோமா இல்லை seventy five twenty
இல்லை இல்லை நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இதுலேருந்து கொடுக்குறாங்க.
அவங்க கொடுக்குறத இந்தியாவில் நம்ம
ஃபைவ் பர்சன்ட் பயனாளியை தர்றாங்க.
ninety five percentage யார் கொடுக்குறாங்க? சென்ட்ரல் மாநில ஒன்றியம்.
ஒன்றியம்
பேக்வேர்டு கிளாஸ் வந்து தமிழ்நாடு இந்தியா முழுக்க இருக்கு.
இதுக்கு ஒரு தனி நிர்வாகம் இருக்குது, அதில் வச்சு கொடுக்குறாங்க.
நான் சொன்ன பேர் திருப்பி எண்பத்தெட்டு சதவீதம் இங்கே தான் backward class, most backward, D N C, பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள்லாம் ஜாஸ்தி. அதனால தான் இங்கே வந்து இப்போ திராவிட மாடல் ஆட்சி ஒரு இத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்கு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ வேற என்ன செய்யணும் சொல்லுங்க.
இது மாவட்ட வாரியாக நாங்கள் போய் பார்த்து அதெல்லாம் கண்காணித்து நல்லா
அரசியலில் வெள்ளங்கள் வந்து வெள்ளங்கள்லாம் நீங்கள் கேட்குறது ரைட்டு. வெள்ள நிவாரணம் வந்து முறைப்படி ரெண்டே நாளில் இப்போ நான் ஒரு ராயபுரம் பகுதியை போய் தலைவர் பார்க்க சொன்னார். ரெண்டு நாளில் சுத்தம் பண்ணி உல தம் தமிழ்நா தமிழ்நாட்டிலே நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட மழைக்கு ஈக்குவலாக இன்றைக்கு ஒரே நாளில் மழை பெஞ்சிருக்கு. அதான் உங்களுக்கு கஷ்டம். ரெண்டே நாளில் போக்குவரத்து உங்களுக்கு தெரியும். ஒரு எந்த அரசாங்கம் இன்னைக்கு மத்திய குழு பாராட்டி சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு அரசாங்கம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்துச்சுன்னு. ஆகவே இந்த இயற்கை பேரிடரை வெல்வதிலே தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. தமிழனுடைய தளபதியார் அவருடைய ஆட்சியில இந்த ஆட்சி வந்து வகிக்கிறது. கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். இந்த மழை காலங்களில் ஒரு பத்து நாளைக்கு இருக்கும் வருஷத்துல எப்பவுமே. நீங்க அமெரிக்கா அடுத்தெல்லாம் டெக்சாஸ் மாவட்டத்துல கரண்ட் பதினெட்டு நாள் இல்லை.
அது என்ன காரணம்னு கேட்டால் இப்போ புயல் வந்து போகுது இல்லை இருக்கான். இயற்கை பேரிடர் வரும்போது எவ்வளோ முனைப்பாக செயல்படுறவங்க தான். இங்கே வந்து இப்போ அனுமதிக்கப்பட்ட பகுதிகள், அப்ரூவல் கொடுத்த பகுதிகளில் எங்கேயுமே தண்ணி நிற்கல, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு பகுதிகளில் இந்த இந்த அவங்களா போய் வீடு கட்டிக்கிறது தாவுல தண்ணி போகிறது இல்லை. இந்த மாதிரி இடங்கள் மாத்திரம் கொஞ்சம் சிரமத்தில் இருந்துச்சு. அதே எடுத்து எல்லா மக்களும் வாழ்வதற்குரிய வழி ஏற்பாடுகளையும் செய்திருக்கோம். நான் நிவாரணத் தொகை அடுத்து கொடுக்க போகிறார் தலைவர் முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர். வேற என்ன? ரொம்ப சிறப்பாக சார்.
ஓகே ஓகே ஓகே.